வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் இறைவனான சொக்கநாதர் தனது பக்தனான இடைக்காடனுக்கும் பாண்டியனுக்கும் இடையேயான பிணக்கினை தீர்த்து வைத்து அந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுவது இந்த படலம். படலம் என்பது புராண கதை. குலேச பாண்டியன் தமிழறிவு இடைக்காடனின் பாடலை குலேச பாண்டியன் கண்டுகொள்ளாமல் இருந்தது. இடைக்காடனை மதிக்காமல் இருந்த பாண்டியனுக்கு இடைக்காடனின் பெருமையை உணர்த்த இறைவனார் நடத்தியது ஆகியவற்றை இந்த படலம் எடுத்துரைக்கிறது. இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் ஐம்பத்தி ஆறாவது படலமாக அமைந்துள்ளது. செண்பகமார பாண்டியனுக்கு பின் அவனுடைய வழியில் பதினாறாவது தலைமுறையாக குலேச பாண்டியன் என்பவன் தோன்றினான். அவன் தமிழ் இலக்கண இலக்கியங்களில் கற்றுத் தேர்ந்தவன். அவன் தன்னுடைய தமிழ் புலமையால் இறைவன் கொடுத்த சங்கப்பலகையில் அமரும் பாக்கியத்தை பெற்றான். குலேச பாண்டியனின் தமிழ் புலமையையும் கபிலரின் நண்பரான இடைக்காடன் கேள்வியுற்றார். ஆதலால் தமிழ் பிரபந்தம் ஒன்றை இயற்றி குலேச பாண்டியனை காண விரைந்தார். குலேச பாண்டியனை சந்தித்து தாம் இயற்றிய பிரபந்தத்தை இடைக்காடன் பாடிக்காட்டினார். குலேச பாண்டியன் அப்பாடலின் சிறந்த பொருளையும் சொல் தரத்தையும் உணர்ந்தான். இருப்பினும் தன்னுடைய மனதில் உண்டான பொறாமை குணத்தால் இடைக்காடனின் பாடலுக்கு தலைக்கசைக்காமலும் முகத்தில் எந்தவித அசைவுகளை காண்பிக்காமலும் அமர்ந்து இருந்தான். பாண்டியனின் செயலைக் கண்ட இடைக்காடன் வருத்தம் கொண்டு சொக்கநாதரை வழிபட திருக்கோவிலை அடைந்தான். இடைக்காடன், அப்பனே, தமிழை நன்கறிந்த குலேச பாண்டியன் நான். நான் இயற்றிய இந்த பிரபந்தத்தை பாடும்போது அதனை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் எந்தவித அசைவின்றியும் இருந்தார். பாண்டியனின் இச்செயல் தமிழின் சொல்லாகவும் பொருளாகவும் விளங்கும் உன்னையும் அங்கையர்க்கண் நம்மையும் அவமதிப்பதாக உள்ளது. பாண்டியனின் பாடலில் பிழை உள்ளதாக்கி அவனுக்கு செங்கப்பலகையில் இடம் கிடைக்காமல் செய்ய வேண்டும் என்று முறையிட்டு கோபத்துடன் வடக்கு நோக்கிச் சென்றான். இடைக்காடனின் முறையீட்டினை கேட்ட இறைவனார் பாண்டியனுக்கு தன் நிலையை அறிவிக்க எண்ணினார். எனவே திரு ஆலவாய் கோவிலிலிருந்து தன்னுடைய லிங்க உருவத்தை மறைத்து திரு ஆலவாய் கோவிலுக்கு வடக்கே வைகை ஆற்றுக்கு தென்புறத்தில் அங்கையர்க்கண் அம்மையுடன் எழுந்தருளினார். சங்க புலவர்களும் சொக்கநாதரின் இருப்பிடத்தை அடைந்து அம்மையையும் அப்பனையும் வழிபட்டு அங்கேயே தங்கினர்.
மறுநாள் காலையில் கோவிலில் இறைவனையும் அம்மையும் காணாது அனைவரும் திகைத்தனர். குலேச பாண்டியனிடம் இறைவன் திருக்கோவிலில் இல்லாத செய்தியை எடுத்து உரைத்தனர். இறைவனை காணாத செய்தியை கேட்ட குலேச பாண்டியன் அதிர்ச்சி உற்றான். திருக்கோவிலை அடைந்து செய்வது அறியாது திகைத்தான். அப்போது சிலர் பாண்டியனிடம் ஓடி வந்து, அரசே, நாங்கள் ஓர் அதிசயம் கண்டோம். வைகை ஆற்றங்கரையின் தென்கரையில் சங்கப்புலவர்களோடும் அங்கையர்க்கண்ணி அம்மையுடனும் சொக்கநாதர் எழுந்தருளியிருக்கிறார் என்று கூறினார். அதனை கேட்டதும் குலேச பாண்டியன் விரைந்து சொக்கநாதர் எழுந்தருளிய இடத்துக்குச் சென்று விரைந்தான். அங்கு இறைவனைக் கண்டு வழிபட்டு, ஐயனே, தாங்கள் இங்கு எழுந்தருளியிருக்கும் காரணம் யாது? அடியனுடைய தவறு ஏதும் உண்டா? அடியேன் நிகழ்ந்தது அறியேன் என்று விண்ணப்பம் செய்து நின்றான். அப்போது வையை நாடனே, உனது துதியினை நாம் கேட்டு மகிழ்ந்தோம். அது எமக்கு இனிமையுடையதாயிற்று. உனக்கு கூற வேண்டியது இன்னும் ஒன்று உண்டு, அதனை கேட்பாயாக. இம்மதுரை நகரில் ஏராளமான சுயம்புலிங்கங்கள் புதைந்திருக்கின்றன. அவற்றை தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் ராட்சசர்களும் மனிதர்களும் வழிபட்டு நற்கதி அடைந்துள்ளனர். இவற்றில் அறுபத்தி நாலு லிங்கங்கள் சிறந்தவை. அவற்றில் அட்டதிக் பாலர்கள் வழிபட்டவை. அவை மேலானவை. வடகிழக்கு திசையின் அதிபதியான குபேரன் வழிபட்ட இந்த லிங்கத்துக்குள் தற்போது எழுந்தருளியுள்ளேன். இன்று முதல் இது வடத்திரு ஆலவாய் என்று அழைக்கப்படும். இடைக்காடனின் பாடல்களை நீ அவமதித்ததால் யாம் இங்கு எழுந்தருளியுள்ளோம் என்று திருவாக்கு மலர்ந்து அருளினார். உடனே குலே குலேச பாண்டியன், ஐயனே, என்னுடைய பிழையை பொறுத்தருளுங்கள் என்று மனமுருகி வேண்டினான். இறைவனாரும் மனமிறங்கி சங்கப்புலவர்களோடும் அங்கையர்க்கண் அம்மையோடும் திருக்கோவிலில் எழுந்தருளினார். குலேச பாண்டியன் இடைக்காடனை அழைத்து சிறப்பு செய்து அவனுடைய பாடலை முறைப்படி கேட்டு மகிழ்ந்தான். பின்னர் தன்னுடைய மகனான அரிமர்த்தனுக்கு முடிசூடிவிட்டு சிவப்பேறு அடைந்தான். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் கூறும் கருத்து என்னவென்றால், தகுதி உடையோர்களை இழந்தால் இறைவனின் அருள் கிடைக்காது என்பதேயாகும். தகுதி உடையோர்களை இழந்தால் இறைவனின் அருள் கிடைக்காது என்பதே இந்த படலம் கூறும் கருத்தாகும். அன்பு நேயர்களே, இது Channel G. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. உங்களுக்காக இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைந்து கொள்ள காத்திருக்கிறோம். உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.